மார்க்கப்பணி நோக்கத்திலே மஸ்ஜிதிலே தங்கலாமா என்பது அடுத்து தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். அருமையான ஒரு கேள்வி. இஸ்லாம் என்றால் என்ன? முஸ்லிம் சமூகம் எப்படி இருக்க வேண்டும்? முஸ்லிம் சமூகத்தின் மையப்புள்ளியான மஸ்ஜித் என்பது எவ்வாறு நிர்வகிக்கப்பட வேண்டும் என்ற விடயங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு கேள்வியாக இது காணப்படுகின்றது. மஸ்ஜித் என்பது நேர்வழி நடக்கின்ற ஒரு சமூகத்தின் அனைவருக்கும் பொதுவான ஆகுமான அல்லது நற்காரியங்களுக்கு எவரும் பயன்படுத்த முடியுமான ஒரு இடம்தான் மஸ்ஜித் என்பது. மார்க்கப் பணிக்காக மட்டுமல்ல, எந்த ஒரு முஸ்லிமும் தனது ஆகுமான தேவைகளுக்கு மஸ்ஜிதை பயன்படுத்துவதென்பது முற்றிலும் இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்ட விடயமாகும். ஒரு முஸ்லிம் எந்த வகையிலெல்லாம் மஸ்ஜிதிலிருந்து பிரயோஜனம் பெற முடியுமோ, மஸ்ஜித் என்பது தொழுகை, திக்ர் போன்ற நற்காரியங்களுக்கு அமைக்கப்படுகின்ற இடம். அந்த தொழுகை, திக்ர், குர்ஆன் ஓதுவது, குர்ஆனை படிப்பது, இது போன்ற நற்காரியங்களுக்கு எவரும் தடையாக அமையக்கூடாது. அதே நேரத்தில் இவ்வாறு அந்த நற்காரியங்களுக்கு தடையில்லாமல் மஸ்ஜிதிலிருந்து பிரயோஜனம் பெறுவதென்பது தங்குவதற்கு இடமில்லாத ஒருவர், அது ஒரு பெண்ணாக கூட இருக்கலாம், வேறு வழி இல்லை என்றால் நற்காரியங்களுக்கு தடை இல்லாமல் மஸ்ஜிதிலே தனக்கென தங்குவதற்கு ஒரு கூடாரத்தை அமைப்பது கூட இஸ்லாத்திலே முற்றிலும் அனுமதிக்கப்பட்டதாகும். இதனை கூறுகின்ற ஒரு ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே நானூற்றி முப்பத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் காணப்படுகின்றது. எனவே நற்பணி என்ற நிபந்தனை கிடையாது. ஆகுமான எந்த ஒரு தேவைக்காகவும் அந்த நிலையிலே ஒருவர் மஸ்ஜிதிலே தங்க நேரிட்டால் அவர் தங்குவதற்கு அந்த மஸ்ஜிதின் நிர்வாகம் முற்றிலும் அனுமதிக்க வேண்டும். அவ்வாறு ஒரு முஸ்லிம் மஸ்ஜிதிலே தங்குவதென்பது கூடாத கெட்ட ஒரு செயலை செய்யாத வரையில் அது முற்றிலும் அனுமதிக்கப்பட்டது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிய முடியும்.
ஒரு பெண் வேறு ஊரிலிருந்து நபியிடம் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றாள். ஒரு அடிமை பெண்ணாக இருந்த அவளுக்கு எந்த ஒரு துணை அல்லது சொத்து சுகங்கள் எதுவும் கிடையாது. வெறும் கையோடு வந்து இஸ்லாத்தை ஏற்ற அந்த அடிமை பெண் மஸ்ஜிதிலே ஒரு கூடாரம் ஏற்படுத்தி அதிலே அந்த பெண் தங்கினாள் என்பது இந்த ஹதீஸிலே இருக்கின்றது. எனவே ஒரு மனிதர் மஸ்ஜிதிலே தங்குவதென்பது அது மார்க்க பணிக்காக இருந்தால் மட்டும்தான் தங்கலாம் என்பதெல்லாம் கிடையாது. இந்த இடத்தில் முக்கிய ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். சமூகத்திலே ஒரு சாரார் ஒட்டுமொத்த மக்களுக்கும் பொதுவான இந்த மஸ்ஜிதுகளின் அதிகாரங்களை கையிலே வைத்துக் கொண்டு மார்க்க பணி என்ற பெயரிலே அடிப்படை முதற்கொண்டு பல்வேறு விடயங்களில் குர்ஆன் சுன்னாவிற்கு மாறு செய்கின்ற ஒரு கூட்டம் அவர்களுக்காக மட்டும் இந்த மஸ்ஜிதுகளை கைப்பற்றி அதிலே அவர்கள் அதிகாரம் செலுத்துகின்றார்கள். எந்த அளவிற்கு என்றால், இரவு நேரங்களில் இஷா தொழுது சிறிது நேரத்திலேயே மஸ்ஜிதுகளை மூடி தாமதமாக வந்து தொழ நாடினால் தொழுபவர்களுக்கே அங்கு வசதி இல்லாத முறையில் மஸ்ஜிதுகளை மூடிவிடுகின்றார்கள். இது அறியாமையாகும், இஸ்லாத்திற்கு நேர்முரணானதாகும். மஸ்ஜித் என்பது ஒட்டுமொத்த மக்களும் ஆகுமான விடயங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமாகும். மேலே நாம் சொன்னது போன்று தொழுகை, குர்ஆன் ஓதுதல், திக்ர் செய்தல், குர்ஆனை படித்தல் இது போன்ற நற்காரியங்களுக்கு தடையில்லாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆகுமான தேவைகளுக்கு மஸ்ஜிதை பயன்படுத்துவதற்கு தாராளமாக இடமளிக்கப்பட வேண்டும். எனவே மார்க்கப்பணி என்ற பெயரில் பொதுவான மஸ்ஜிதை ஒரு சாரார் தமக்கு என அதிகாரம் செலுத்துவது மிக பிழையானதாகும். ஒட்டுமொத்த மக்களுக்கும் தூங்குவது உட்பட தங்குவது உட்பட மஸ்ஜிதுகள் என்பது அனைத்து மக்களும் நலன் பெறுகின்ற ஒரு இடமாக பராமரிக்கப்பட வேண்டும்.